இப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா ஓ இது வந்து கூட்டுப்பாளியல் வல்லுநர் இல்லையே ஒருத்தன் தானே மிரட்டி இருக்கிறான் ஓ இங்க போட்டோ வீடியோ எடுக்கலையே ஒரே ஒரு ஆள் தானே பேசிருக்கான் அந்த அளவுக்கு நம்மளே சமாதானம் படுத்திக்கிற அளவுக்கு பழகி போகுது நாம அவர் வெற்றியே அடைய மாட்டாரு ஆனா தோல்விய குடுப்பாரு அஹ் இப்ப காலம் ரொம்ப மாறி போடுச்சு ஒரு வேகமான யுகத்துல நம்ம இருக்கிறோம் இந்த வேகமான யுகத்துல ஏற்கனவே எல்லாருக்கும் எல்லா விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கு அப்போ ஒரு படத்துக்குள்ள வரும் பொழுது தேட்டருக்குள்ள வரும் பொழுது அந்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் மறந்து மூணு மணி நேரம் வி ஹாவ் டு ஃபீல் குட் அது காமெடியா நம்ம மனசு விட்டு சிரிச்சாலும் சரி இல்ல ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ஃபீலிங்கா இருந்தாலும் சரி டூரிஸ்ட் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அந்த பாசிட்டிவ் ஃபீலிங் அது கொடுக்குது இல்லையா மனிதத்தை பேசுது அது எந்த வித்தியாசங்களும் இல்லாம மனிதர்கள் அன்பு தான் முக்கியங்கிறத பேசுது அந்த அன்பு பேசுற படத்துக்கு மக்கள் ஏகோபித்த நான் நான் பதிவு பண்ணது அப்படி இல்ல எனக்கு இந்த மாதிரி சினிமா உலகத்துல இருக்கக்கூடிய பர்சனல் லைஃப் கேள்வி கேட்டாலே எனக்கு தர்ம சங்கடமா இருக்கு ஆஹ் அத சட்ட ரீதியா அவங்க கேள்வி கேட்டாங்க அதுக்கு நம்ம வந்து சட்ட ரீதியா பதில் சொன்னோம் ஒரு எந்த ஒரு விவாகரத்து கேஸுமே வந்து குக்கி கற்று கிடையாது ஒரு ஒரு தம்பதியினருக்குள்ள நடக்கக்கூடிய வழக்கு இன்னொரு இடத்துல அதே போன்ற வழக்கும் இருக்காது அது போன்ற தீர்ப்பும் இருக்காது ஆஹ் பொதுவாக ஆஹ் நம்முடைய நீதிமன்றங்கள்ல ஜீவனாம்சம் என்ற விஷயம் ஒரு வாழ்க்கை இழந்த வயதையும் இழந்த வாழ்க்கையையும் புனரமைத்து கொள்ள கொடுக்கக்கூடிய ஒரு உதவியாகவும் ஒரு ஊக்கமாகவும் தான் நீதிமன்றங்கள் கருதும் அது வந்து நம்முடைய சட்ட ரீதியாக பார்க்கும்பொழுது நமக்கு எந்த அளவுக்கு இழப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான இழப்பீட அதை பார்க்க முடியாது இனி நமக்கு வரக்கூடிய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் கருதும் அதை அந்த கருத்துல தான் நம்ம சொல்றோம் இப்போ மெயினான பாயிண்ட் என்னன்னா இந்த மாதிரி ஹை ப்ரொஃபைல் கேசஸ் வரும்போது அதுல வந்து பெரிய அமௌண்ட்ஸ் டிஸ்கஸ் ஆகும்போது அன்றாடம் போராடி கொண்டிருக்கும் அடிப்படை உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கும் பல பெண்கள் குடும்ப பெண்கள் அவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து விவாகரத்து வரும்போது அவங்க வாழ்க்கையே மாறி போகுது அவங்களுடைய வழியை வந்து நம்ம பேசறதில்லை ஹை ப்ரொஃபைல் செலிபிரிட்டி டெய்லி கேட்கறீங்க பட் ஒரு டைவர்ஸ் கோர்ட்டுக்கு கொடுமையான ஒரு பரிதாபமான கேஸ் எல்லாம் வரும் அந்த பெண்களுக்கான நியாயத்தை இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சைகள் வந்து அந்த நியாயத்தை மறைச்சிடுதுங்கிறது தான் என்னுடைய மெயின் ப்ராப்ளம் இப்ப நீங்க கேள்வியில இருக்குல்ல நாற்பது லட்சம் தான் நீங்க ஆரம்பிக்கிறீங்க எல்லாருக்கும் அப்படி எல்லாம் வந்து கேட்க கூட முடியாது அவங்களுக்கான அடிப்படை உரிமைகளை புனரமைக்கணுங்கிறத வந்து நம்ம மறக்க கூடாது இல்லைங்க அதாவது இதுல சொல்றதுக்கு வந்து தெரியாதது எதுவுமே இல்லை அஹ் நீத்தி ஆயோக் சந்திப்புகள் வந்து வருடா நடந்துட்டு இருக்கு ஸ்டாலின் ஐயா முதலமைச்சரா பதவி ஏற்றதுல இருந்து நிதி ஆயோக் நடந்துட்டு இருக்கு இதே பிரதமர் மோடி அவர்கள் அதை நடத்திக்கிட்டு இருக்காரு கடந்த இரண்டு வருடமாக செல்லாத முதலமைச்சர் தேர்தலுக்கு முன் வரக்கூடிய இதுதான் தேர்தலுக்கு முன் வரக்கூடிய கடைசி நிதி ஆயோக் இங்க போய் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம என்ன காரணம் சொல்ல முடியும் திடீர்னு எல்லாருக்கும் வந்து தமிழகத்தினுடைய நிதி நிலைமைய பத்தி இந்த கட்டத்துல காலகட்டத்துல மட்டும் அக்கறை வந்துருச்சுன்னு சொல்றதா இல்ல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் மேல ஒரு அவசர அக்கறை வந்துருச்சுன்னு சொல்றதா அத தான் ஏபிஎஸ் அவர்கள் கேட்டிருக்காரு இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு நாட்டு மக்களுக்கு இல்ல அவங்க வீட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு அதனால அவர் வந்து ஏதாவது ஒரு சந்திப்பா வந்து கண்டிப்பா அவர் மோடி அவர்களை ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சிருப்பாரு அவர் கையில வந்து வெள்ளைக்கொடை அஹ் காவி கொடி இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் வந்து பேச்சு மட்டும்தான் அங்க போனா தான் பேசுறாங்க இப்ப ஏன் ஏன் இப்ப போயிருக்காங்க இல்லையா தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது நாலு வருஷம் ஆகுது அடுத்த தேர்தல் கூட வரப்போகுது நீட் போன்ற விஷயங்களை வந்து மோடி அவர்கள் கிட்ட இப்ப அவங்க பேசியிருப்பாங்களா அப்ப கொடி வந்து காவியா யார்கிட்ட இருக்கு இல்ல இல்லன்னு சொன்னா சில பேர் இல்ல இல்ல அப்படின்னு சொன்னா ஆமா ஆமான்னு அர்த்தம் அப்படித்தான் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மாற்றம் வரும் நினைக்கிறேன் இருக்கும் முழு முழு மூச்சாக சமீப காலமாக ஆபரேஷன் சிந்துர் நடந்த காலத்திலிருந்து நான் வந்து அதுக்கு முன்னாடி கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசியல் விமர்சகரா அரசியல் பார்வையாளரா மட்டும் இருந்திருக்கிறேன் ஆனா ஆபரேஷன் சிந்துருக்கு அப்புறம் நான் வந்து முழுசாக கட்சி சார்ந்த அரசியலுக்கு வந்தாச்சு அதனால நான் அப்படிதான் ஒர்க் பண்ணுவேன் ரைட் விங் தாட்டுக்காக ஒரு ஆன்மீகத்தையும் ஆத்ம தைரியத்தையும் அளிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய கைக்கு வலு சேர்க்கும்படியாக தான் அது குற்றவாளி எந்த கட்சிங்கிறத பொறுத்து அவங்க நடவடிக்கை வந்து மாறுபடும் அப்படி இல்லாம தமிழகத்தில் இத வந்து எத்தனையோ தூரம் நம்ம சொன்னாலும் பத்த மாட்டேங்குது அம்மா ஆட்சியில அம்மாவை வந்து ரொம்ப மிஸ் பண்றோம் பெண்கள் பாதுகாப்புங்கிற விஷயத்துல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை ரொம்ப மிஸ் பண்றோம் ஏன்னா அவங்க ஆட்சி காலத்துல இல்லவே இல்லைன்னு எப்பவுமே இருக்காதுங்க எல்லா இடத்துலயும் அங்கொன்னும் இங்கொண்ணுமா இருந்தது கூட இப்ப வந்து அடிக்கடி டெய்லி பேப்பர் படிக்கவே பயமா இருக்கு இன்னும் சொல்ல போனா பழகி போச்சு இப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா ஓ இது வந்து கூட்டுப்பாளியல் வல்லுநர் இல்லையே ஒருத்தன் தானே இருக்கிறான் ஓ இங்க போட்டோ வீடியோ எடுக்கலையே ஒரே ஒரு ஆள் தானே பேசியிருக்கான் அந்த அளவுக்கு நம்மளே சமாதானம் படுத்திக்கிற அளவுக்கு பழகி போகுது அந்த அளவுக்கு ஒரு எப்பவுமே நடக்கக்கூடிய நாள்தோறும் நடக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதமாக பாலியல் வன்முறைகள் விட்டன தமிழ்நாட்டுல இதுல வந்து அரசாங்கத்தின் மெத்தன போக்கும் பாரபட்சமான போக்கும் ஒரு காரணமா தான் இருக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் கம்ப்ளைண்ட் கொடுக்கற திக்டிமோட ஆஹ் முகம் வீடியோ பேரு அட்ரஸ் அவங்க ஜாதகம் அவங்களுடைய எங்க வந்து எப்ப போனா அவங்களை வந்து தாக்க முடியும் அப்படிங்கற விவரம் அது ஒண்ணுதான் கொடுக்கல ஒருத்தங்க நேத்து ஒரு பொண்ணு கல்லும் கரையிற மாதிரி அழுகுது அண்ணா யுனிவர்சிட்டி விஷயத்துல என்ன பண்ணாங்க அந்த பொண்ணு இந்த ஊரை சேர்ந்த பொண்ணுங்க ஆஹ் அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி இப்போ தைரியமா ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை சொல்லுது திமுகல இருக்கக்கூடிய ஒரு பையனை பத்தி அந்த பொண்ணு சொல்லுது அவனுடைய முகம் வருதோ இல்லையோ இந்த பொண்ணுடைய முகத்தையும் அவங்களோட விவரங்களையும் திமுக ஐடிவங்களையும் எடுத்து போடுறாங்க இப்படி போட்டா அப்புறம் யார் கேஸ் கொடுக்க முடியும் யார் கேட்டா தப்புன்னா தட்டி கேளு அப்படின்னு நம்ம இது போடுறாங்கல்ல பஞ்ச் லைன் போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்கல்ல தட்டி உடனே நம்மள தட்டுவாங்க அப்படிங்கிற பயம் இருந்தா எப்படி வர முடியுங்க பெண்களுக்கான பாதுகாப்பு ஒரு பெண்ணா இருந்து நான் நான் ஒரு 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 பெண்ணுக்கு தாயா இருந்து நான் அப்பாவை வேண்டி கேட்டுக்கிறேன் உங்க வீட்டு பெண்ணா இருந்தா இப்படிதான் நீங்க வந்து அதை மூடி மறைக்க முயற்சி பண்ணுவீங்களா அடிக்க வேணாமா அந்த ஒரு ஒரு குற்றச்சாட்டு ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்தா இனி அவங்க குடும்பமே அத வந்து அனுமதிக்க கூடாது இல்லையா அவங்க பெத்த குடும்பமே அனுமதிக்க அனுமதிக்க கூடாது தமிழ்நாட்டுக்கு அப்பான்னு சொல்லிக்கிறவங்க எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க நல்லா தெரியும் இப்போ இன்னொருத்த பொள்ளாச்சி கேஸ்ல ஒரு கடுமையான ஒரு தண்டனைய ஒரு தீ தீர்ப்பை குடுத்திருக்கிறாங்க அதை ஒட்டுமனதாக நாம வந்து அதை வரவேற்கிறோம் அதுக்காக நன்றிய செலுத்திக்கிறோம் நீதிமன்றத்துக்கு அப்படி பொள்ளாச்சியில கேஸ் வந்தது அதுக்கு வந்து கனிமொழி அவர்களும் ஆஹ் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் கூட்டணியை சேர்ந்தவர்களும் தான் வந்து பேசணும் நாங்க இத வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம் அதனாலதான் நீதி கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அவங்க வீட்டுக்குள்ளேயே நடக்கக்கூடிய விஷயங்களை அவங்க அவங்களுடைய பின்வாசல்லயே நடக்கக்கூடிய விஷயங்களை ஆஹ் ஏன் வந்து பேசக்கூட மாட்டேங்கிறாங்க ஆபாச பேச்சு நீங்க பாலியல் வன்முறைங்கிறது பிசிக்கல் வைலன்ஸ் மட்டும் இல்ல செக்ஷுவல் அசால்ட் மட்டும் இல்ல ஆபாச பேச்சு சோசியல் மீடியால ஆதாரத்தோட டெய்லி வருது அதுக்கு வந்து அவங்க வரவேற்கிற மருதனை தெரியுது பெண்கள் கூட அப்படி பேசுறாங்க இருபத்தி ஆறுல அரசியலில் ஆட்சி என்பதா ஆறுடம் என்பதா இல்ல இல்ல ஆட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு இளைஞர் மத்தியிலும் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மத்தியிலும் ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறத நம்ம வந்து கண்கூடா களத்துல பாக்குறோம் நான் நான் ஒரு இது வச்சிருக்கேன் நான் ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சிருக்கிறேன் களத்துல ஒரு நல்ல ஆதரவு இருக்கிறத பாக்குறோம் விஜய் மேஜிக்ங்கிறது இருக்குது ஆனா அது வந்து அரசியலும் சினிமாவும் வேறு வேறு என்ற புரிதலையும் மக்கள் இடத்துல நல்ல ஸ்ட்ராங்கா பாக்குறோம் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கு தான் போடணும் அப்படின்னு ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர்கள் சொல்றதையும் பாக்குறோம் நான் விஜய் தாங்க ஆனா எனக்கு வந்து ஆட்சி மாற்றம் வேணும் அதனால நான் வந்து ஓட்டு செதறாம இங்கே தான் போடுவேன் அப்படின்னு பேசுறவங்களையும் நாங்கள் பாக்குறோம் ஸோ இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச் அவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தன்னை நிரூபிச்சிருந்தாருன்னா இந்த கேள்வி வேற மாதிரி போயிருக்கோம் அவர் எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டா அசம்பிளிக்கு தான் வராங்க ஸோ அது என்ன அவங்களுடைய செயல் திட்டம் இருக்க போகுதுன்னு யாருக்குமே சரியா தெரியல ஆட்சி அமைப்பதுங்கிறது கண்டிப்பா எங்க ஆய்வுப்படி அந்த அளவுக்கு இருக்காத அவர் வெற்றியை அடைய மாட்டாரு ஆனா தோல்வியை குடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க அவர் ஒருத்தரை ஜெயிக்க வைக்க முடியாது ஆனா ஒருத்தரை துவக்க வைக்க போறாரு அதுக்கு அனுப்ப திமுக நான் ஆசைப்படுறேன்